வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் டீப் ஸ்டேட்டுக்கு எதிராக கடுமையாக பேசியவராக இருந்தார். அவரது முதலாம் ஆட்சி காலத்தை பரிசீலித்தால் அனைவருக்கும் தெரியும், அவர் டீப் ஸ்டேட்டிற்கு எதிராகவே பேசியிருப்பார். ஆனால் இரண்டாம் ஆட்சி காலத்தில் அதிகாரத்திற்கு வந்த பிறகு டீப் ஸ்டேட் பற்றி அவர் பேசுவதை கேட்கவே முடியவில்லை. மேலும் டீப் ஸ்டேட்டுக்கு வேண்டிய காரியங்களை நல்ல விதமாகவும் மிக தெளிவாகவும் செய்து கொடுத்தும் வருகிறார் ட்ரம்ப். இப்போது சுருக்கமாக சொன்னால், இப்போது ட்ரம்ப் டீப் ஸ்டேட்டின் கையாளாக மாறியுள்ளார் என்று சந்தேகிக்க வேண்டிய நிலை உள்ளது. நான் அதிகாரத்திற்கு வந்தால் 100 நாட்களுக்குள் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன். நான் அதிபராக இருந்திருந்தால் இந்த போர் ஒருபோதும் நடந்திருக்காது என்றெல்லாம் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பு சொல்லியிருந்தார் ட்ரம்ப். உண்மையில் உக்ரைன் ரஷ்யா போரை திட்டமிட்டது டீப் ஸ்டேட் தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம், ரஷ்யாவுடனான போரில் ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவின் ஆயுதங்கள் அதிக அளவில் சோதிக்கப்படுகின்றன என்பதுதான். அதாவது அவர்கள் உருவாக்கி வைத்துள்ள ஆயுதங்களை சோதிப்பதற்கு இதுபோன்ற போர்கள் அவர்களுக்கு தேவைப்படுகின்றன. இங்கு உண்மையில் உக்ரைன் என்ற நாடு ஒரு இரையாக மட்டுமே மாறியுள்ளது. உக்ரைன் என்ற ஒரு நாட்டை, அதாவது அங்குள்ள மக்களை ஏழைகளாக்கி ஐரோப்பாவும் அமெரிக்காவும் தங்கள் ஆயுதங்களை அங்கு சோதனை செய்கின்றன. உக்ரைனுக்கு தேவைக்கேற்ப ஆயுதங்களை அவர்கள் கொடுப்பது உக்ரைன் மீதான பாசத்தின் காரணமாக அல்ல. ரஷ்யா உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு படைத்துறை ஆதிக்கம் கொண்ட நாடாகும். அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக இராணுவ சக்தியில் உலகின் இரண்டாவது இடம் ரஷ்யாவுக்குத்தான் உள்ளது. அந்த ரஷ்யாவுக்கு எதிராகத்தான் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் தங்கள் ஆயுதங்களை சோதித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உண்மையில் அந்த ஆயுதங்களை சோதிப்பதற்கான ஒரு களமாகத்தான் உக்ரைனை பயன்படுத்துகிறார்கள் அவர்கள். அதனால்தான் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் நேட்டோவும் நேரடியாக போரில் தலையிடாமல் உதவி செய்யாமல் இருக்கின்றன. காரணம், அவர்களுக்கு வேண்டியது தங்கள் ஆயுதங்களை சோதிப்பது மட்டும்தான். இரண்டாவதாக, ரஷ்யா போரில் ஈடுபட்டிருக்கும் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நிறைய விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தித்தான் சிரியாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். அசர்பைஜான் அர்மேனியா போரில் அமெரிக்கா தலையிட்டது. மத்திய கிழக்கு நாடுகள், சவுதி உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யாவை நெருங்கி வரும் நேரத்தில் உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கியது. இப்போது மத்திய கிழக்கு நாடுகள் மட்டுமல்ல, உலகின் எந்த நாடும் ரஷ்யாவுடன் ஒத்துழைக்க முடியாத நிலை உள்ளது. ரஷ்யா ஆயுதங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டிய நாடுகளால் இப்போது எதையும் வாங்க முடியாது. காரணம், அமெரிக்காவின் தடைகள் நடைமுறையில் உள்ளன. ரஷ்யாவை உக்ரைனுடன் ஒரு போருக்குள் தள்ளிவிட்டு அந்த நாட்டின் ஆயுத வணிகத்தை முடக்கிவிட்டார்கள் அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும். பல்வேறு நாடுகள் ரஷ்யாவுடன் ஒத்துழைக்கும் சூழ்நிலைகளை இல்லாதொழித்தார்கள். இன்று மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ரஷ்யாவுடன் ஒத்துழைக்க பயமாக உள்ளது. ஏனெனில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு வணிக நோக்கங்கள் நிறையவே அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் உள்ளன. இங்கு மற்றொரு சுவாரஸ்யம் என்னவென்றால், ஈரான் என்ற நாட்டை தகர்க்கவும் அந்த வாய்ப்பை அமெரிக்கா பயன்படுத்திக் கொண்டுள்ளது என்பதாகும். தற்போது ஈரானில் நடைபெற்று வரும் எதிர்ப்பு போராட்டங்களை குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு முக்கியமான கருத்தை தெரிவித்துள்ளார். ஈரானில் மக்கள் நடத்தும் போராட்டங்களை அந்நாட்டு அரசு வன்முறையால் அடக்க முயன்றால் அதில் அமெரிக்கா ராணுவ ரீதியாக தலையிட வேண்டிய சூழ்நிலை உருவாகும் என்று அவர் கூறியிருந்தார்.
முறைப்படி பார்த்தால் அது ஈரானின் உள்நாட்டு விவகாரமாகும். அந்த உள்நாட்டு விவகாரத்தில் ஈரான் மீது ராணுவ நடவடிக்கை எடுப்போம் என்று கூறியுள்ளார் ட்ரம்ப். ஈரான் மீது பலருக்கும் கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கலாம். அங்குள்ள ஆட்சியாளர்களின் மீது சில செயல்கள் மீது கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை நம்முடன் மிகவும் நல்ல நட்புடன் உள்ள ஒரு நாடாகும் ஈரான். மேலும் நமக்கு எதிராக ஈரான் எந்த விதமான செயல்களிலும் ஈடுபட்டதில்லை. நமக்கு தேவை அதுதான். அதை விடுத்து அங்கு ஆட்சியில் இருப்பவர்களை வெளியேற்றிவிட்டு வேறு யார் ஆட்சிக்கு வருகிறார்களோ அவர்கள் இந்தியாவுடன் எப்படிப்பட்ட உறவை தொடர்வார்கள் என்பது தெரியாது. பங்களாதேஷில் யூனுஸ் என்ற ஒரு தீவிரவாதி அமெரிக்காவின் கைக்கூலி வந்தானே, அதுபோல் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் சேர்ந்து தள்ளிவிடும் ஒருவர் வர வேண்டுமா, அல்லது பாகிஸ்தான் உளவு அமைப்பின் உதவியுடன் ஒரு ஆட்சியாளரை கொண்டு வர வேண்டுமா? இந்தியர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஈரானின் ஆட்சி கவிழ்ந்தால் இந்தியாவிற்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. இங்கு சிலர் மிகவும் கொண்டாடுவதை காண முடிகிறது. அங்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்தியாவின் சாபஹார் துறைமுகம் ஒப்பந்தம் என்னவாகும் என்று சிந்திக்க வேண்டும். வங்கதேசத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது அங்குள்ள பல இந்தியர்களுக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்களை வேறு நாடுகளுக்கு கொடுக்க முடிவு செய்தார்கள் தீவிரவாதி யூனுஸின் தலைமையிலான ஆட்சியாளர்கள். ஷேக் ஹசீனா அரசின் காலத்தில் இந்தியாவுடன் ஏற்படுத்திய பல ஒப்பந்தங்களையும் அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். நாளை அமெரிக்காவின் அல்லது பாகிஸ்தானின் விருப்பத்திற்கேற்ப ஒரு ஆட்சி ஈரானில் வந்துவிட்டால் ஒருவேளை இந்தியாவின் சாபஹார் துறைமுக திட்டத்தின் எதிர்காலம் என்னவாகும் என்று சொல்ல முடியாது. நமது நாடு பில்லியன் கணக்கான டாலர்களை அங்கு முதலீடு செய்துள்ளது. இவை அனைத்தையும் புரிந்து கொள்ளாமல் இப்போது ஈரானில் நடக்கும் போராட்டத்தை வைத்து இங்கு சில மக்கள் மிகவும் கடுமையாக கொண்டாடுகிறார்கள். எதனால் அந்த கொண்டாட்டம்? ஈரான் மட்டும் ஒரு இஸ்லாமிய நாடு இல்லையா என்ன? மற்ற இஸ்லாமிய நாடுகளுக்குள்ள காரணங்களும் நியாயங்களும் ஈரானுக்கு மட்டும் இல்லையா? முதலில் அமெரிக்காவின் உண்மையான முகத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்கா ஏன் பாகிஸ்தானை, பங்களாதேஷை இப்படி ஆதரிக்கிறது? அமெரிக்காவின் உண்மையான ஆசை என்ன? இப்போது ஈரானில் பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை அல்லது அங்கு ஆட்சி மிகவும் கடுமையான இஸ்லாமிய சட்டங்களின் அடிப்படையில் உள்ளது என்று சொல்லி அதனால் தான் அங்குள்ள மக்கள் மீதான பாசத்தால் தான் அமெரிக்கா இவ்வாறு வரிந்து கட்டிக்கொண்டு நிற்கிறது என்றால் அதே நிலைப்பாட்டை சவுதி விஷயத்தில் ஏன் எடுக்கவில்லை அமெரிக்கா? 2018ற்கு பிறகுதான் சவுதி அரேபியாவில் பெண்களுக்கு வாகனம் ஓட்டும் சுதந்திரம் கிடைத்தது. எத்தனை காலம் சவுதி அரேபியாவில் பெண்கள் தனியாக வெளியேற முடியாத நிலை இருந்தது. இப்போதும் அது முடியுமா என்று தெரியவில்லை. இப்போது புதிதாக வந்துள்ள இளவரசர் முகமது பின் சல்மான் சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்துள்ளார். ஆனால் சவுதி அரேபியா மிகவும் தீவிரமான இஸ்லாமிய சட்டங்களை பின்பற்றும் ஒரு நாடு என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாகும். அந்த சவுதி அரேபியாவின் விஷயத்தில் ஏன் அப்படி எதுவும் அமெரிக்காவிற்கு தோன்றவில்லை? காரணம் எளிதாகும். சவுதி அரேபியா அமெரிக்காவின் நண்பனாகும், அமெரிக்கா சொல்வதை கேட்கும் நண்பனாகும். அதனால் சவுதி அரேபியாவின் விஷயத்தில் எதையும் கண்டுகொள்ள வேண்டிய அவசியமில்லை அமெரிக்காவை பொறுத்தவரை. ஈரானின் விஷயம் வரும்போது ஏன் அப்படி தோன்றுகிறது என்றால், ஈரான் அமெரிக்காவை எதிர்க்கும் நாடாக இருப்பதுதான். அமெரிக்காவுக்கு எதிரான நாடு என்பதால் ஈரானின் விஷயங்கள் அமெரிக்காவிற்கு பிரச்சனையாக தோன்றும். அதுபோலவே பாகிஸ்தான் விஷயத்தையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். பாகிஸ்தானும் அமெரிக்காவும் இப்போது மிகவும் நெருக்கமாக உள்ளனர். அமெரிக்கா போன்ற ஒரு நாட்டிற்கு பாகிஸ்தானுடன் ஒத்துழைக்க எப்படி முடியும், எப்படி மனம் வருகிறது?
இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் தான் பயங்கரவாதத்தை நடத்துகிறது என்பதற்கு எத்தனையோ ஆதாரங்கள் உள்ளன. அமெரிக்காவில் உலக வர்த்தக மையத்தை தகர்த்த பின்லேடன் எனும் கடும் பயங்கரவாதியை அமெரிக்க ராணுவம் பாகிஸ்தானில் தான் கொன்றது. ஆக பயங்கரவாதிகளை வளர்க்கும் நாடு பாகிஸ்தான் என்பது அமெரிக்காவிற்கும் தெரியும். என்றாலும் ஏன் அமெரிக்கா பாகிஸ்தானுடன் ஒத்துழைக்கிறது? பாகிஸ்தான் அமெரிக்காவின் அடிமை என்பதால் தான், அமெரிக்கா சொல்லும் எதையும் கேட்க தயாராக உள்ளது என்பதால் தான், அமெரிக்காவின் கைக்கூலி அடியால் தான் பாகிஸ்தான். அதனால் தான் அமெரிக்காவை பொறுத்தவரை பாகிஸ்தானில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஈரானும் கூட நாளை ட்ரம்ப் சார், நீங்கள் தான் இந்த உலகை படைத்த மகா கோமாளி, நீங்கள் சொல்வதையெல்லாம் தீவிரவாத தேசம் பாகிஸ்தானைப் போல உங்கள் ஷூவை துடைத்துக் கொண்டே நாங்களும் கேட்கிறோம், எங்களை நிம்மதியாக ஆட்சி செய்ய அனுமதியுங்கள் என்று கேட்டால் நாளையே ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை வெளியிடுவார். ஈரான் ஆட்சியாளர் முன்பு மோசமாக இருந்தார், பைடன் அவரை ஒழுங்காக கையாண்டிருக்கவில்லை, நான் அதிகாரத்திற்கு வந்த பிறகுதான் ஈரான் என்ற நாடு எங்கே இருக்கிறது என்பதையே ஈரான் ஆட்சியாளர்களுக்கு காட்டிக் கொடுத்தேன். 5 வயதாக இருந்த ஈரான் ஆட்சியாளர்களை நான் தான் 2 ஆண்டுகளுக்குள் 60 வயதும் 70 வயதும் உடையவர்களாக வளர்த்து விட்டேன். அதனால் இப்போது அவர்கள் நல்லவர்களாகி விட்டார்கள். இப்போது அவர்களின் அளவுக்கு நானே கூட நல்லவன் இல்லை என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன் என்ற விதத்தில் புகழ்ந்து தள்ளுவார் ட்ரம்ப். சண்டை நடந்தபோது இந்தியா அடித்து நொறுக்கிய போது பாதாள அறைக்குள் ஒளிந்து கொண்டு கிடந்தவனை, சண்டை ஆரம்பித்தது முதல் முடியும் வரை வாயே பேசாமல் இருந்தவனை, தமக்கு தாமே ஃபீல்டு மார்ஷல் என்ற பதவியை உருவாக்கி கொண்டவனை, அசிம் முனீர் என்ற அசிங்க முனீரையே பாராட்டும் ட்ரம்பினால் ஈரான் ஆட்சியாளர்களை பாராட்ட முடியாதா என்ன? சிரியாவின் விஷயம் மற்றொரு உதாரணமாகும். இப்போதைய சிரியாவின் அதிபர் யார்? முன்பு ஒரு கடும் பயங்கரவாதியாக இருந்த எத்தனையோ மனிதர்களை மூர்க்கத்தனமாக கொன்று தள்ளிய ஒரு பயங்கரவாதியைத்தான் ட்ரம்ப் தோளில் தட்டி அபிநந்தித்தார். பின்னர் அவரை புகழ்ந்து பேசியபடியே சிரியாவின் அதிபரும் ஆக்கினார். சிரியாவில் ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்த ரஷ்ய ஆதரவு ஆட்சியாளரை வெளியேற்றிவிட்டு அமெரிக்க ஆதரவாளராக ஒருவரை நியமித்தது அமெரிக்கா. ஒருவேளை அந்த அதிபர் நான் அமெரிக்கா சொல்வதையெல்லாம் கேட்டு நடப்பேன் என்று சொல்லியிருக்கலாம். அதனால் அமெரிக்காவுடன் நிற்பவர்கள் எல்லோரும் நல்லவர்கள், அமெரிக்காவை எதிர்ப்பவர்கள் எல்லோரும் மோசமானவர்கள் என்றுதான் அமெரிக்கா பார்க்கிறது. அமெரிக்காவுடன் நிற்கும் நாடுகளில் ஜனநாயகம் உண்டா என்று அமெரிக்கா ஒருபோதும் பார்ப்பதில்லை. ஆனால் அமெரிக்காவை எதிர்க்கும் நாடுகள் அல்லது சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை பின்பற்றும் நாடுகளில் ஏதாவது ஒரு சிறிய பிரச்சனை இருந்தாலும் அங்கு ஜனநாயகம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அமெரிக்கா முன்னோக்கி வரும். வளைகுடா நாடுகளில் எங்கே ஜனநாயகம் இருக்கிறது? சவுதியில் ஜனநாயகம் இருக்கிறதா? கத்தாரில் இருக்கிறதா? ஒமானில் இருக்கிறதா? அல்லது குவைட்டில் இருக்கிறதா? ஏதேனும் ஒரு வளைகுடா நாட்டில் ஜனநாயகம் இருக்கிறதா? அங்கெல்லாம் மன்னராட்சி தானே நடக்கிறது. அமெரிக்காவிற்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் அவையெல்லாம் அமெரிக்காவின் செல்வாக்குள்ள நாடுகளாக இருக்கின்றன. ஆனால் இந்தியாவின் நேர்மையான உண்மையான ஊழலற்ற ஆட்சி மீண்டும் அதிகாரத்திற்கு வந்தால் அமெரிக்கர்கள் எழுதுவார்கள், இந்தியாவில் தேர்தல் குளறுபடி நடக்கிறது என்று.
இந்தியாவில் ஜனநாயகம் இல்லாமல் போகிறதா, இந்தியாவில் என்ன நடக்கிறது என்று சினிமா வசனங்களால் பக்கங்களை நிரப்புவார்கள். அதுபோலவேதான் ரஷ்யாவை குறித்தும் எழுதுவார்கள். அதே அமெரிக்க அதிபர் கத்தார் ராஜா கொடுக்கும் விமானத்தை வாங்குவதற்கு அவருக்கு எந்த தயக்கமும் இல்லை. வளைகுடா நாடுகளில் ஜனநாயகம் வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களுக்கு இல்லை. எத்தனையோ ஐரோப்பிய நாடுகளில் இப்போதும் ஜனநாயகம் இல்லை. பெயரளவில் மட்டுமே ஜனநாயகம் உள்ள எத்தனையோ நாடுகள் இப்போதும் உள்ளன. அங்கெல்லாம் அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் எந்த குழப்பமும் இல்லை. எனவே இப்போது ஈரான் விஷயத்தில் அமெரிக்காவின் உத்தமர் வேடத்தை பார்த்து இந்தியர்கள் அதிகம் துள்ள வேண்டிய அவசியமில்லை. முன்பு ஒபாமா போன்ற டீப் ஸ்டேட்டின் ஆட்கள் செய்ததைத்தான் இப்போது ட்ரம்பும் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது ரஷ்யா ஒருபுறம் உக்ரைன் போரில் ஈடுபட்டிருக்கும் நேரத்தில் மறுபுறம் ரஷ்ய ஆதரவு ஆட்சியாளர்கள் இருக்கும் நாடுகளில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது அமெரிக்கா. சிரியா, ஈரான், வெனிசுவேலா என்று ஒவ்வொரு நாட்டிலும் பிரச்சனைகளை செய்து வருகிறது அமெரிக்கா. இப்போது ஈரானும் வெனிசுவேலாவும் உலகிலேயே அதிக எண்ணெய் வளமுள்ள நாடுகளாகும். அதனால் அந்த நாடுகளில் அமெரிக்க ஆதரவு ஆட்சிகளை கொண்டு வர வேண்டும் என்பது ஒருவேளை அமெரிக்காவின் ஒரு நீண்ட கால திட்டமாகவும் இருக்கலாம். அதன் மூலம் அந்த நாடுகளில் அமெரிக்க நிறுவனங்களுக்கு செல்வாக்கு உருவாக்கவும் ஊடுருவல் நடத்தவும் அந்த நாடுகளின் எண்ணெய் வளத்தின் மீதான மேலாதிக்கத்தை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரவும் முடியும். அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இல்லாத எண்ணெய் வளம் உள்ள மூன்று நாடுகள் முக்கியமாக உள்ளன. வெனிசுவேலா, ரஷ்யா, ஈரான் ஆகிய மூன்று நாடுகளாகும் அவை. ரஷ்யாவை அமெரிக்காவால் எதுவும் செய்ய முடியாது. ரஷ்யாவிடம் அதிகம் வாலாட்டினால் அணு ஆயுத போர் நடக்கும் என்பது அமெரிக்காவிற்கு தெரியும். அதனால் தான் அமெரிக்கா ரஷ்யாவுடன் எந்த விளையாட்டையும் வைத்துக் கொள்வதில்லை. ஆனால் ரஷ்யாவை உக்ரைனுடனான போரில் ஈடுபடுத்தி வைத்துக் கொண்டே வெனிசுவேலாவையும் ஈரானையும் தமது செல்வாக்கிற்குள் கொண்டு வர முயற்சிக்கிறது அமெரிக்கா. இப்போது ஈரானில் வெடித்துள்ள கலவரம் திடீரென உருவானது அல்ல, முன்னரே திட்டமிட்டு செய்யப்படுவதாகும். இந்தியாவிலும் அதேபோன்று சில எதிர்போராட்டங்களையும் கிளர்ச்சிகளையும் ஏற்படுத்தும் முயற்சிகள் நடந்தன. சிறிய அளவில் தொடங்கவும் செய்திருந்தது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்திய அரசின் புத்திசாலித்தனமான தலையீடும் நமது இராணுவம் மற்றும் சட்ட முறைமைகளின் திறமையான நடவடிக்கைகளும் கொண்டு அதையெல்லாம் கட்டுப்படுத்த முடிந்தது. அதாவது பல்வேறு நாடுகளில் ஆட்சி மாற்றம் நடத்த அந்த நாடுகளின் மக்களையே பயன்படுத்தும் ஒரு தந்திரத்தை அமெரிக்கா கொண்டுள்ளது. ஜென்சி கிளர்ச்சி என்றும் விவசாயிகள் போராட்டம் என்றும் இளைஞர்களின் கிளர்ச்சி என்றும் பல பெயர்களில் அத்தகைய கிளர்ச்சிகளை உருவாக்கி உலக நாடுகளில் ஆட்சிகளை மாற்ற அமெரிக்கா முயற்சிக்கிறது. முன்பு உக்ரைனில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்காக அத்தகைய இளைஞர் போராட்டம் தான் நடத்தப்பட்டது. அதன் மூலம்தான் உக்ரைனில் இருந்த ரஷ்ய ஆதரவு ஆட்சியை வெளியேற்றிவிட்டு அமெரிக்க ஆதரவு கோமாளிகள் ஆட்சிக்கு வந்தார்கள். உக்ரைன் மக்களை கொடும் போருக்குள் தள்ளிவிட்டுள்ள கோமாளி ஜெலன்ஸ்கி அவ்வாறுதான் அதிபரானார். அதேபோல் ஈரானில் ஆட்சி மாற்றம் கொண்டு வருவதற்கான அமெரிக்காவின் முயற்சிதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்தியாவிற்கு எந்த நன்மையும் இல்லை. வங்கதேசத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது அதுதான் நடந்துள்ளது. இந்த சமயத்தில் அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் சீனாவிற்கும் அல்லது பாகிஸ்தானுக்கும் கூட ஆதரவாகத்தான் தீவிரவாதி யூனுஸின் அரசு அங்கு பலவற்றை செய்து கொண்டிருக்கிறது. எனவே ஈரானில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அது இந்தியாவிற்கு அவ்வளவு நன்மை பயக்குவதாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. அதே நேரம் ஆப்கானிஸ்தானை போல் ஒரு மாற்றம் நிகழக்கூடிய சாத்தியமும் மறுக்க முடியாது. ஒருவேளை ஈரானில் அமெரிக்கா விரும்பும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நிச்சயம் அந்த ஆட்சி பாகிஸ்தான் மற்றும் ISIயை ஆதரிக்கும் ஆட்சியாகத்தான் இருக்கும். ட்ரம்பிற்கு திடீரென பாகிஸ்தான் மீது ஏற்பட்ட பாசத்தின் மறைவில் இதுபோன்ற நோக்கங்கள் நிச்சயம் இருக்கின்றன. இந்தியா சீனாவிற்கு எதிராகவும் அதேபோல் ஈரானுக்கு எதிராகவும் பயன்படுத்த முடிந்த ஒரு தற்கொலை தீவிரவாதியாகத்தான் பாகிஸ்தான் அமெரிக்காவிற்கு தேவைப்படுகிறது. பாகிஸ்தான் அமெரிக்காவின் ஒரு கேவலமான அடியால் தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பலர் நினைப்பது போல் இஸ்லாம் சமுதாயத்தின் காப்பாளர் அல்ல பாகிஸ்தான். உண்மையில் பாகிஸ்தான் அமெரிக்காவின் ஒரு ஒற்றனாக வேலை செய்யும் கூலிதான். இஸ்லாமிய நாடுகளையே ஒற்றுக் கொடுக்கும் ஒரு ஒற்றன் தான் பாகிஸ்தான். ஆனால் அதை பல இஸ்லாமிய நாடுகள் புரிந்து கொள்ளவில்லை. எந்த சிரமமும் இல்லாமல், எந்த முயற்சியும் இல்லாமல் ஒற்றன் வேலை செய்வதற்காக அனைத்து நாடுகளும் ஓடி ஓடி செய்யும் உதவிகளை பெற்றுக்கொண்டு பெருமை பீற்றும் ஒரு நாடுதான் பாகிஸ்தான். மற்ற நாடுகள் எல்லாம் கௌரவமாக சொந்த முயற்சியில் வளர்ச்சியடைய வேண்டும் என்று முயற்சிக்கும் நிலையில் பாகிஸ்தான் மட்டும் எவன் கால் பிடித்துவிட்டு ஒரு படகை இலவசமாக பெறலாம், ஒரு போர் விமானத்தை பெறலாம், யார் காலை பிடித்தால் IMF இருந்து பணம் பெறலாம் என்ற முயற்சியில் மட்டும் இருக்கும் நாடாக உள்ளது. பெரிய சக்திகள் ஒன்றோடொன்று நேரடியாக மோதிக்கொள்ள விரும்பாமல் இவனை இடையில் தூக்கி போடுங்கள் என்ற விதத்தில் பாகிஸ்தானை பயன்படுத்துகின்றன. ஆனால் அதை அந்நாட்டு மக்களும் புரிந்து கொள்ளவில்லை.